வணக்கம் MaayaM Studios நேயர்களே, நான் உங்கள் Karthick MaayaKumar. நம்மளோட ஒவ்வொரு ஷோலையும் உங்கள் மனசில் இருக்க கேள்விகளை உங்கள் சார்பாக இருந்து நான் பெரிய பெரிய ஆளுமைகளுக்கு முன்னாடி முன் வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்ச பதில்களை ஒன்று ஒன்றா அவங்க ஒவ்வொரு ஷோலையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒவ்வொரு பதில்களை மக்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உகந்ததாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு வகையில் இன்னைக்கு நாம் சந்திக்க போகிற அந்த ஒரு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டிங்க. ஒரு பிரதான டாக்டர் வேற, தவிர்க்க முடியாத டாக்டர், அறிவியல் சித்தர், நலம் தரும் மூலிகை புகழ் dr anbu ganapathi அவர்கள்கிட்ட தான் பல கேள்விகளை நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். நான் அவர்கிட்ட முன்வைக்க போகிற ஒவ்வொரு கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, dr anbu ganapathi கிட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணும் பெண்ணும் எத்தனை முறை சேரலாம்? புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.
வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். சித்தர்கள் காட்டிய நலவாழ்வுக்குரிய வழி. நம்ம ஐய மனதிலே ஒரு கேள்வி உண்டு, பலர் கேட்பதுண்டு. இந்த தாம்பத்தியம் என்கின்ற உடல் உறவை வைத்துக் கொள்வதற்கு சரியான நேரம் எது? பகலில் சேரலாமா? எத்தனை முறை ஆணும் பெண்ணும் தாம்பத்திய உடல் உறவை கொள்ளலாம்? இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் பலர் மனதிலே இருக்கும். சித்தர்கள் அதற்கு சரியான விடையை தந்திருக்கிறார்கள். சித்தர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நண்பர உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோ, உண்பதிரு பொழுதொழிய மூன்று பொழுதுண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோ, மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி புசியோ, பெண்கள் தமை திங்களுக்கோர் காலன்றி மறுவோ. தேரையர் சொல்றார், பெண்களை திங்களுக்கு ஒரு காலன்றி மறுவ மாட்டோம் என்று அவர் அழகாக தன்னுடைய பதார்த்த குண சிந்தாமணியிலே வடித்து தருகிறார். இப்போ நமக்கு என்னென்ன ஐயங்கள் எல்லாம் வரும்? பெண்களை மாதத்திற்கு ஒரு முறைதான் சேர வேண்டுமா? தமிழிலே ஒரு பழமொழி இருக்கு, சித்தர் இலக்கியத்திலே ஒரு பழமொழி உண்டு. தினம் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2 என்று ஒரு வரையறை தந்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழிக்க வேண்டும், தினம் 2, வாரம் 2, ஒரு வாரத்தில் 2 நாட்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், இது இரண்டாவது.
மாதம் 2, மாதத்தில் 2 முறை பெண்களை தழுவ வேண்டும். 3. நான்காவது, வருடம் 2, வருடத்தில் 2 முறை பேதி மருந்து சாப்பிட வேண்டும். அது குடலை சுத்தம் செய்து குடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு உதவும். இப்படி ஒரு நெறியை சித்தர்கள் நமக்கு அளித்திருக்கிறார்கள். அப்போ உடல் உறவை அதிகமாக வைத்துக் கொள்வது ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. அதனால்தான் ஒரு பழமொழி இருக்கிறது, விந்து விட்டாயே நொந்து கெட்டாயே என்று சொல்வார்கள். விந்து அதிகமாக நம் உடலிலே இருந்து செலவு செய்யப்படுமானால் நம்முடைய உடம்புடைய ஆரோக்கியமானது குன்றும் என்பது சித்தர்கள் அறிந்த ஒரு வழி. ஆகையால் தான் சித்தர்கள் என்ன சொன்னார்கள், உடல் உறவை தாம்பத்தியத்தை மாதத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் 2 நாட்களுக்கு மேல் நீட்டாமல் பார்த்து கொள்வது நல்ல ஆரோக்கியத்தை தரும் என்பதாகும்.
இவர்கிட்ட ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் உடல் உறவு வச்சுக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு நேரம் காலம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது உண்மையா? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றதுக்கு உடல் உறவு வச்சுக்கிறதுக்கு நேரம் காலம் ஏதாவது இருக்கா?
மக்களுக்கு இருக்கிற ஐயங்கள், பல ஐயங்களை நாம் போக்கிக் கொள்ள சித்தர்களுடைய மேற்கோள்களை பார்க்கிறோம். உணவு உண்ட பின்னால் உடல் உறவு கொள்ளலாமா? எவ்வளவு நேரம் இடைவெளி உணவு உண்ணுதலுக்கும் உடல் உறவுக்கும் இடையில் இருக்க வேண்டும்? இளைஞர்களுக்கு தெரியாது. அந்த காலத்திலெல்லாம் பெரியவர்கள் வீட்டிலே திருமணமான புதிதில் இருப்பவர்களுக்கு என்ன சொல்வார்கள், நேரமே உணவு உண்ட பின்னால் பாய் படுக்கையை ஒரு 2 மணி நேரம் தள்ளி போடுங்கள் என்று சொல்வார்கள். பாய் படுக்கை என்றால் உடல் உறவு என்பதற்கு மிக நாகரிகமான சொல். அப்படியெல்லாம் இன்றைக்கு வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை. உணவு உண்ட பின்னால் உடல் உறவு கொள்ளக்கூடாது, 2 மணி நேரமாவது கழித்துதான் உடல் உறவு கொள்ள வேண்டும் என்பது சித்தர்களுடைய நெறி. அதற்கு மேற்கோளாக நாம் திருமூலர் சொல்லியிருக்கிற பாடலை பார்க்கலாம். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், இடப்பக்கமே மடப்பிடியாரோடும் மந்தனம் கொண்டார். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், மடப்பிடியாரோடும் மந்தனம் கொண்டார். இடப்பக்கமே இடர் நொந்தது என்றார், கிடக்க படுத்தார் கிடந்து ஒழிந்தாரே.
தன்னுடைய மனையாள் எண்ணெயிலே செய்த பட்சணமாக இருக்கிற, எண்ணெயிலே செய்த உணவாக இருக்கிற அடையை செய்து வைத்திருந்தால், அடிசில்னா உணவுன்னு அர்த்தம். அடையாக செய்து வைத்திருந்த அந்த அடிசிலை உணவை அவன் உண்டான். உண்ட பின்னர் மடப்பிடியாரோடு மந்தனம் கொண்டார். மைதனம் கொண்டார் என்றால் மனைவியோடு சேர்ந்தார். எப்ப சேர்ந்தார்? எண்ணெய் பலகாரத்தை நிறைய சாப்பிட்டு விட்டு உடனே அவர் தாம்பத்தியம் செய்தார். அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று? இடப்பக்கமே இடர் நொந்தது என்றார். தன்னுடைய இடது பக்கமாக கொஞ்சம் நெஞ்சை வலிக்கிறது என்றார். கிடக்கப்படுத்தார், கிடந்து ஒழிந்தார். இந்த கிடக்க என்று சொல்லு இருக்க ரொம்ப ஆழமான பொருளுடைய சொல். நம்ம கிராமத்தெல்லாம் கூட சொல்லுவாங்க, அவனை கிடத்திட்டான். கிடத்திட்டான் என்றால் அவனை கொன்று விட்டான் என்று பொருள். டேய், இப்படி பண்ணிட்டே இருந்தால் உன்னை கிடத்திடுவேன். கிடத்திடுதல் என்றால் கொல்லுதல் அல்லது சாகடித்தல் என்று ஒரு பொருள் உண்டு. ஏன் இப்ப கிடக்கிறது? படுத்தா அவன் எழுவான்னு அர்த்தம். கிடந்தால் அவன் எழமாட்டான், அவன் யாரோ தூக்கிட்டு தான் போகணும்னு அர்த்தம். அதனால திருமூலர் ரொம்ப அழகா அந்த சொல்ல கையாளுற. கிடக்க படுத்தார், கிடந்து ஒழிந்தாரே. கிடப்பதற்காக படுத்தான்னா அவன் மரணிக்கவே படுத்து விட்டான். அப்போ உணவு உண்ட பின்னால் உடற்சேர்க்கை கூடாது. இதை மனதிலே இளைஞர்கள் பதித்துக் கொள்ள வேண்டும். உணவு உண்ட பின்னால் 2 மணி நேரம் கழித்து தான் உடல் சேர்க்கை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்? உணவு உண்ட போது அந்த உணவை செரிப்பதற்காக, உணவை நன்றாக அரைப்பதற்காக இரத்தமானது வயிற்றை நோக்கி செலுத்தப்படுகிறது. அப்ப இருதயத்தினுடைய இயக்கம் இரத்தத்தை இரைப்பையை நோக்கி செலுத்துவதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் உடல் உறவு கொள்வோமே ஆனால், அப்பதான் பாருங்களேன், அந்த உணவு செரிப்பதற்காக ரத்தம் வயிற்றுக்கு செலுத்தப்படுகிற போது நம்ம மூளைக்கு போகிற ரத்தமே குறைஞ்சி போகிறது. அதனால தான் உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ட உடனே லேசாக ஒரு அயர தோணும். அதுதான் சொன்னேன், உண்ட பின்னர் 15 நிமிடத்தை மிகாமல் அப்படி அயர்ந்து எழ வேண்டும்னு முன்ன நான் ஒரு குறிப்பிலே சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த உணவு உண்ட பின்னால் வயிற்றுக்கு குருதியானது செலுத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் அவன் உடல் உறவு கொள்வானே ஆனால் என்ன ஆகும்? அந்த உடல் உறவு கொள்வதற்கு வேண்டிய உறுப்புகள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த உறுப்புகள் விரைக்கவும் கனக்கவும் செய்கின்றன. அந்த மகளிருக்கு தனம் பருத்தல், அல்குல் விரைப்படைதல், அதுபோல ஆண்களுக்கு அந்த இனப்பெருக்க உறுப்பாகிய மர்மக்குறி பருத்தல், விரைத்தல், இதையெல்லாம் எதனால் நிகழ்கிறது என்றால் குருதி ஓட்டத்தினாலே நிகழ்கிறது. இந்த ரத்தம் அங்கே பாய்கிறது. ஆணுடைய உறுப்பிலே இருந்து சில திசுக்களை சொல்வார்கள். அதை அந்த திசுவை என்னவென்று சொல்வார்கள்? கார்பஸ் கார்னிவோரம் என்று சொல்வார்கள், அல்லது கார்பஸ் பாஞ்சியோசம் என்று சொல்வார்கள். அந்த திசுக்கள் இருக்கின்றனவே, அந்த திசுக்களுக்குள்ளே பாய்கிற ரத்தம் தான் இந்த விரைப்புத்தன்மை தருகிறது. அப்போ அவன் உணவை உண்டுவிட்டு ஒரு பக்கம் குருதியானது இரைப்பைக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் அவன் பலவந்தமாக அந்த குருதியை இனப்பெருக்க உறுப்புகளுக்கு செலுத்தி விடுவானே ஆனால் அந்த இருதயம் செயல்பட முடியாமல் தடுமாறி நின்று போகிறது. சித்தர்கள் இதை அறிந்திருந்தார்கள். தேரையர் எவ்வளவு பெரிய கார்டியாலஜிஸ்டாக இருந்தால் இதை இவ்வளவு அழகாக சொல்ல முடியும். ஆகையினாலே உலகெங்கும் வாழ்கிற தமிழ் சொந்தங்களுக்கு சொல்லப்படுகிற அறிவுரை என்னவென்றால், உடல் உறவை உணவை உண்டு 2 மணி நேரத்துக்கு பின்னர் தான் கொள்ள வேண்டும். இதை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள்.
நம்ம தலைமுறையினர் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோல உணவு, இது ஆரோக்கியமானதா இல்லைனா விஷமானதா?
இதில் நிறைய குழப்பம் இருக்கிறது. ஆளுக்கு ஒரு உணவை சொல்லுகிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, இன்னும் சிலர் சொல்கிறார்கள் சைவ உணவைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் அதற்கு அறிவியல் சான்றுகளை சொல்லுவார்கள். சைவ உணவிலே எல்லா சத்துக்களும் கிடைப்பதில்லை, சில சத்துக்கள் அசைவ உணவிலே தான் இருக்கின்றன, ஆகையினால் அசைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக நம்முடைய உடலில் எல்லா திசுக்களினுடைய இயக்கத்திற்கும், இரத்த குழாய்களுடைய ஆரோக்கியத்திற்கும், மூளை திசுக்களுடைய கட்டுமானத்திற்கும் கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகிற ஒரு சத்து பொருள் தேவை. இந்த கொலஸ்ட்ரால் எந்த தாவர உணவிலிருந்து நமக்கு கிடைக்காது, அது விலங்கு உணவிலே இருந்து தான் கிடைக்கும். அதே போல நம்ம உடலிலே இருந்து தான் அது உற்பத்தி செய்யப்படும். அப்போ இந்த உணவை நாம் பெற வேண்டுமானால், இந்த சத்து நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் அசைவ உணவு உண்ண வேண்டும். அசைவ உணவு உண்ணுவது தவறில்லை என்று வாதிடுபவர்களும் உண்டு. சைவ உணவு தான் எளிதில் செரிமானமாகும், சைவ உணவு தான் மனிதனுடைய உடல் அமைப்புப்படி அவனுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க உணவு என்று வாதிடுபவர்களும் உண்டு. ஆனால் சித்தர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? வள்ளுவ பெருந்தகை, வள்ளுவ சித்தன் என்னவென்று சொல்லுகிறார்? உணவை எடுத்துக் கொள்வதிலே அளவை மட்டும்தான் அவன் வரையறுத்து சொல்லுகிறான். தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும் என்று சொல்லுகிறான். உனக்கு எவ்வளவு கேலரி உணவு தேவைப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் உன் தேவைக்கு மேல் அதிக கேலரி சத்துள்ள உணவை நீ உடலில் சேர்த்துக் கொள்வாயே ஆனால் அந்த கூடுதலான கேலரி போய் உடலில் தேங்கி அது கொழுப்பாகவும் படிந்து உனக்கு பல நோய்களை உருவாக்குகிறது, உடல் பருமனை உண்டாக்குகிறது. ஆகையினாலே உனக்கு தேவையான உணவை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை வள்ளுவன் அழகாக அந்த குறளிலே சொல்லுவான். தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும். அப்போ உணவை அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது சித்தர்கள் வலியுறுத்திய ஒரு நெறியாகும். என்ன உணவு சாப்பிடலாம்? பொதுவாக எளிதில் செரிமானமாகிற உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவை எப்படி சாப்பிட வேண்டும் அதைத்தான் சித்தர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். சித்தர்களிலே பலர் பல கருத்துக்கள். சிலர் சைவ உணவை மட்டுமே வலியுறுத்தி இருக்கிறார்கள். சில சித்தர்கள் உணவை சைவம் அசைவம் என்று பிரிப்பதே ஏற்றுக்கொள்ளவில்லை.
எந்த உணவாக இருந்தாலும் எல்லா சித்தர்களும் வலியுறுத்தி சொன்னது எதன்னா, உணவை அளவாக சாப்பிடுங்கள், உணவை நன்றாக மென்று சாப்பிடுங்கள். இந்த இரண்டை மட்டும் சித்தர்கள், எல்லா சித்தர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். உணவை அளவாக சாப்பிட வேண்டும், அளவுக்கு அதிகமாக உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நண்பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம், நமனார்க்கிங்கெது வகை நாம் இருக்கும் இடத்தே. தெரிய சொல்வார். நண்பெற உண்ட பின்பு, நன்பெற உண்ணுதல் அப்படின்னா வாயிலே இட்ட உணவை நன்றாக மென்று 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 அதை உமிழோடு கலந்து வாயிலேயே அந்த உணவை செரிமானமாக்கி பிறகுதான் உண்ண வேண்டும். இப்போ உணவை எப்படி சாப்பிடணும்னா, எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, இந்த இரவு உணவை சாப்பிட்டுட்டு அந்த தலையணையை பாயை எடுத்து படுக்க போனோம்னா என்னுடைய தாயார் வந்து அப்படி முதுகில் ஒரு தட்டு தட்டுவார். டேய், அந்த பிள்ளையார் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்து படு. இப்போ என்ன சொல்லுவார்கள்? அவர் சொன்னது எனக்கு நினைவில் இருக்கிறது. நொறுங்க தின்று 100 அடி நடந்தால் 100 ஆண்டு வாழலாம் என்று சொன்னார். நொறுங்க தின்று 100 அடி நடந்தால் 100 ஆண்டு வாழலாம். இப்போ சிலர் அறிவியலாளர்கள் சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாதுங்க, சாப்பிட்டா உணவு செரிக்கிறதுக்கு அந்த சத்தெல்லாம் அந்த ரத்தமெல்லாம் குடலுக்கு இரைப்பைக்கு போயிடும், அப்போ போய் நடந்தோம்னாக்கா சரியா செரிமானம் நடக்காது. இது சித்தர்களுக்கு தெரியாதா? சித்தர்கள் வேக வேகமாக நடக்க சொல்லலை, எவ்வளோ அழகாக சொன்னா, நண்பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம். குறுநடை மெல்ல ஒரு கால் நாழிகை, ஒரு 15 இருந்து 20 நிமிட நேரம் அப்படி மெல்ல உணவு உண்ட பின்னால் நடந்தால் என்ன ஆகும்? உடம்பிலே நாம் உண்ணுகிற உணவினால் கிடைக்கிற கொழுப்பு சத்து போய் படியாமல் தடுக்கும். வயிற்றிலே அந்த உணவை எளிதிலே செரிமானமாவதற்கு அது உதவும். நீங்க பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் தூரம் அப்படி மெல்ல ஒரு 10-15 நிமிஷம் நடந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த உண்ட களைப்பு போயிடும், முதல்ல தளர்ச்சி போயிடும். அதற்கு பிறகு போய் ஒரு 10 நிமிடம் அப்படி படுத்து அயர்ந்து எழலாம். ஆனால் உணவை சாப்பிட்டுட்டு பறக்க பறக்க வேகமாக நடக்கக்கூடாது. அது சித்தர்கள். அதனால்தான் நண்பர உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம். இப்போ மெல்ல நடக்கணும், உணவை நன்றாக மென்று உண்ண வேண்டும். எப்படி மெல்ல வேண்டும்? வாயில போட்டு நறுக்கு நறுக்குன்னு போட்டு பல் சந்திக்கும்படியாக அதை போட்டு மெல்லக்கூடாது. வாயிலே போட்டு இப்படி குதப்பினாலே போதும், பல்லிலே இருக்கிற மேடு பள்ளங்கள் அந்த உணவை நறுக்கி கூழாக்கிவிடும். உணவை உமிழோடு கலந்து கூழாக்கி திரவமாக மாற்றி சாப்பிட வேண்டும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, eat the liquid and drink the solid என்று அந்த பழமொழி சொல்லுகிறது. திடமான பொருளை திரவமாக மாற்றி குடிக்க வேண்டும். ஆகையினால eat the solid, drink the liquid, drink the solid, eat the liquid. அந்த லிக்விடாக இருக்கிற திரவ பொருள் ஒரு பானமாக இருக்கிறது, அதில் சர்க்கரை சத்து இருக்கிறது என்றால் அதை வாயிலே இட்டு நன்றாக மென்று சாப்பிடுவதைப் போல குதப்ப குதப்ப உமிழ் நீரிலே சுரக்கிற டைலின் என்கின்ற சுரப்பினாலே அந்த பானத்தில் இருக்கிற சர்க்கரை சத்து செரிக்கப்பட்டு விடுகிறது. அப்போ உணவை நாம் எப்படி சாப்பிட வேண்டும்? திட உணவை நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிட வேண்டும். இது சித்தர் இலக்கியத்திலிருந்து உலகுக்கு போன ஞானம். வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்லுவா? மருந்தென வேண்டாவா யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்து என்று ஒன்றே உடம்புக்கு தேவையில்லை. முதலில் உண்ட உணவு அற்ற பின்னால், செரித்த பின்னால் அருந்தியது, அருந்தியதுன்னு சொல்ற அருந்துதல். உணவை உட்கொள்ளுவதற்கு இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று உணவை சாப்பிடுதல், இன்னொன்று திரவப் பொருள்களை அருந்துதல். திடப்பொருள்களை உண்ணுதல், திரவப் பொருள்களை அருந்துதல். உணவு திடப்பொருள். ஆனால் அந்த திடப்பொருளை என்ன செய்யணும்னு வள்ளுவர் சொல்றார், வாயிலே இட்டு உமிழில் குழைத்து நன்றாக மென்று திரவமாக மாற்றி சாப்பிடு. அப்போ இதை நாம் எல்லாரும் பின்பற்றலாமே. எந்த உணவு என்பதை பற்றி கவலை இல்லை. எந்த உணவாக இருந்தாலும் அளவில் கூடாமல் வயிறு கொஞ்சம் குறைவாக இருக்கிற அளவுக்கு சாப்பிட வேண்டும். உணவு அரை வயிறு, தண்ணீர் கால் வயிறு, கால் வயிறு எதுவும் இல்லாமல் காலியாக இருக்க வேண்டும் என்று ஒரு கணக்கு சொல்லுவார்கள். ஆனால்தான் நம்ம திருமூலம் பெருந்தை கூட சொல்லுவார், உணவை உண்ணாமல் இருக்கிறது இருக்கிறதே, அந்த உணவு கட்டுப்பாடு இருக்கிறதே, விரதம் இருக்கிறதே, அது ஆரோக்கியத்துக்கு சிறந்த நெறி என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய ஆய்வு செய்து உலகம் முழுக்க கண்டுபிடித்து சொல்லுகிறார்கள். Fasting, intermittent fasting, weekly twice fasting, தினமும் ஃபாஸ்டிங் என்று பல வகையான விரதங்களை சொல்லுகிறார்கள். இந்த விரதங்கள் எல்லாம் நம்முடைய மரபிலே ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிற உண்ணா நோன்புகள். அப்போ உணவை குறைத்து உண்ண வேண்டும். 3 வேளை உண்ணாமல் 2 வேளை உண்ண வேண்டும். உணவை நன்கு மென்று உண்ண வேண்டும். எந்த உணவு எடுத்துக்கொள்ளுகிறோம் என்பது அவரவர்களுக்கு அவரவர்கள் பிறந்த குடும்பத்தில் அவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டதை பொறுத்து இருக்கிறது. ஆகையினால இதை எடுங்கள் அதை எடுங்கள் என்று சொல்லுவதை விட எல்லா உணவும் எப்படி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவதிலே தான் சித்தர்கள் கவனம் செலுத்தினார்கள். ஆகையினால் மென்று உண்போம், நன்கு மென்று உண்போம். உண்ட பிறகு ஒரு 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 100 அடி தூரம் மெல்ல குறுநடையாக சில நிமிடங்கள் நடப்போம். இது நல்ல ஆரோக்கியத்தை தரும். நல வாழ்வுக்கு சித்தர்கள் காட்டிய நெறி இது.
பல பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், நைட்லேயும் நல்லா தூங்குவாங்க, பகல்லையும் நல்லா தூங்குவாங்க. ஆனால் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நீ நைட்டில் மட்டும்தான் தூங்கணும், பகலில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே, இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஸோ நைட்டில் மட்டும்தான் உறங்கணுமா என்ன?
ஏன் இரவில் தான் உறங்க வேண்டும், ஏன் பகலில் உறங்கக்கூடாது? சித்தர்கள் சொன்னாங்க, சரிதான், உறங்குவது இரவு ஒழிய பகல் உறக்கம் செய்யோம் என்று தேரையர் சொல்லியிருக்கிறார். சரிதான். அது அறிவியல் சான்று அதற்கு ஏதாவது இருக்கிறதா? அறிவியல் என்ன சொல்லுகிறது?
உயிர் வாழ்கிற விலங்குகள் எல்லாம் இரண்டு வகையாக பிரிக்கிறது. ஒன்று இரவில் விழித்திருக்கிற விலங்குகள், இன்னொன்று பகலில் விழித்திருக்கிற விலங்குகள். இந்த இரவிலே விழித்திருக்கிற விலங்குகளை நாக்டானல் அனிமல்ஸ் என்று சொல்வார்கள். பகலில் விழித்திருக்கிற விலங்குகளை டயோர்னல் அனிமல்ஸ் என்று சொல்வார்கள். நமக்கு தெரியும், சில விலங்குகள் தான் இரவில் விழித்திருக்கும். ஆந்தை, முள்ளம்பன்றி, நரி, சில விலங்குகள் வவ்வால், இவைகளெல்லாம் இரவில இரை தேடும், இரவில விழித்திருக்கும். அவைகளுக்கு அகலமான பெரிய கண்கள் இருக்கும். இரவில இருக்கிற குறைந்த அந்த ஒளியை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய பார்வையை நன்றாக மேம்படுத்திக் கொள்ளுகிற அளவிலே அவைகளுடைய கண்கள் அமைந்திருக்கின்றன. இந்த விலங்குகள் எல்லாம் இரவில் வாழ்பவைகள், விழித்திருப்பவைகள். ஆனால் மனிதன் இரவில் உறங்கவும் பகலில் விழித்திருக்கவும் படைக்கப்பட்டவன். பெரும்பாலான பறவைகளும் விலங்குகளும் நம்ம பார்க்கிறோம், காலையிலே பொழுது புலர்கிற போது அவைகள் விழித்துக் கொள்கின்றன. பொழுது முடிகிற போது அவைகள் தன்னுடைய கூட்டிலே சென்று அடைந்து விடுகின்றன. அப்போ அதை என்னன்னு சொல்லுவார்கள்? த டஸ்க் அண்ட் டான் என்று இரண்டாக பிரிவு. டான்னா விடிகிற நேரம், டஸ்க்னா பொழுது முடிகிற நேரம். அந்த விடிகிற நேரமும் முடிகிற நேரமும் விலங்குகள் விழிப்பதற்கும் போய் உறங்குவதற்கும் பயன்படுத்திக் கொள்ளுகிற நேரமாக இருக்கின்றன. ஏன் தி செர்காடியன் ரிதம் என்று ஒரு சுழற்சியை சொல்வார்கள். செர்காடியன் ரிதம் என்பது 24 மணி நேர சூரிய சுழற்சியினால் ஏற்படுகிற ஒரு இயற்கை மாற்றம். அந்த செர்கேடியன் ரிதம். அந்த செர்கேடியன் ரிதத்திற்கு நம்முடைய உடம்பில் இருக்கிற ஹார்மோன்கள் எல்லாம் பழக்கப்பட்டு விட்டன. நம்ம உடம்புல மெலட்டோனின் என்று ஒரு ஹார்மோன் சுரக்கிறது. இந்த மெலட்டோனுடைய பண்பு என்னன்னா, நாம் நலமாக இருக்கிறோம் என்பதை நம்மை உணரச் செய்வது மெலட்டோன் தான். இந்த மெலட்டோனினால தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். இந்த இரவு பகல் என்கின்ற உணர்வே நமக்கு எப்பொழுது வருகிறது என்றால் அந்த மெலட்டோனின் சுரப்பினால தான். இந்த மெலட்டோனின் ஒரு ஜுவனைல் ஹார்மோன், இளமையை பராமரிப்பதற்குரிய ஒரு மிகச்சிறந்த ஹார்மோன், நம்முடைய ஆரோக்கியத்துக்கு பிரதானமானது அது என்று அறிவியல் உலகம் சொல்லுகிறது. அந்த மெலட்டோனின் எப்பொழுது சுரக்கிறது, எப்பொழுது நிற்கிறதுன்னு பார்த்தோம்னா, இந்த செர்கேடியன் ரிதத்திலே இரவு 9 மணிக்கு அந்த மெலட்டோனின் சுரக்க துவங்குகிறது. அது இரவு 12 மணியிலே இருந்து 2 மணி வரையிலே அது மிக உச்சமாக சுரக்கிறது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து 7 மணி அளவில் அது சுரப்பு நின்று விடுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த இரவு 12 மணிக்கு உறங்க போறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மெலட்டோனின் சுரப்பது எப்போ நன்றாக சுரக்கிறதுனா இருளில் சுரக்கிறது. அது இருளில் சுரக்கிற ஹார்மோன்.
அப்போ நம்ம 9 மணிக்கு உறங்க போய் காலையில 7 மணிக்கு முன்னால் எழுந்தால் இந்த மெலட்டோனின் சுரப்பு நமக்கு வேண்டிய அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா அது இருளில் சுரக்கிற சுரப்பு. உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் தேவைப்படுகிற ஒரு உன்னதமான ஒரு சுரப்பு. அது மிக சிறப்பாகவும் செழிப்பாகவும் எப்பொழுது இருக்கிறது? அந்த 9 to 7, இரவு 9 மணியிலிருந்து காலை 7 மணி வரையில். அப்போ நாம் ஏன் இரவிலே உறங்க வேண்டும், ஏன் பகலிலே உறங்கக்கூடாது? இந்த இரவிலே உறங்காது இருக்கிற விலங்காக நாம் படைக்கப்படவில்லை. இரவிலே உறங்குகிற உயிரியாக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு வேண்டிய மெலட்டோனின் உடலில் சுரக்க வேண்டுமானால் இருள் வேண்டும். அந்த இருளில் நாம் நன்றாக உறங்க வேண்டும். ஆகையினாலே தமிழ் கூறும் நல்லுலகமே, நேரமே படுத்து நேரமே எழு, வைகறை துயிலெழு என்று இதைத்தான் நம்முடைய சித்தர்கள் நமக்கு காட்டினார்கள். விடியற் காலையில் எழுவதுதான் ஆரோக்கியத்திற்கு சிறந்த வழி. நேரமே உறங்குவதுதான் நல வாழ்வுக்கு சித்தர்கள் காட்டிய நெறி. இதில் மேலை நாடுகளிலே நிறைய ஆய்வு நடத்தினார்கள். இந்த ஆய்வில் என்ன கண்டுபிடித்தார்கள்? மதிய உணவுக்கு பிறகு 15 நிமிடத்தை மிகாமல் ஒரு சிறிது நேரம் அப்படி கண் அயர்ந்து எழுந்தால் அது உடல் நலத்துக்கு நல்லது என்று கண்டுபிடித்தார்கள். ஒரு 4000 பேர் மேலே அவர்கள் நடத்திய ஆராய்ச்சியிலே அவர்கள் என்ன முடிவுக்கு வந்தார்கள்? இந்த நேப் என்று சொல்லுகிற சிறு துயில், அந்த சிறு துயில் கொள்வதனால அவர்களுக்கெல்லாம் இருதய நோய் வருவதும் தகர்க்கப்படுகிறது, அவர்கள் உடலில் கொழுப்பு சத்து கூடுவது தவிர்க்கப்படுகிறது என்றெல்லாம் கண்டுபிடித்தார்கள். ஆனால் அந்த 15 நிமிடத்திற்கு மேல் உறங்கக்கூடாது, 15 நிமிடத்திற்குள் நன்றாக உறங்கி எழுந்து விட வேண்டும். அப்படி உறங்குவது உறக்கமல்ல, அது அழற்சி என்று பெயர். அயற்சி, அயர்ந்து எழுதல். இந்த வள்ளல் பெருமான் கூட சொல்லுவார், மதிய உணவுக்கு பிறகு ஒரு கால் நாழிகை நேரம் அப்படி அயர்ந்து எழுவது நல்லது என்று சொல்வார். அதற்கு பெயர் சிறு துயில் என்று பெயர். பகலிலே நெடுநேரம் தூங்குவது நன்மை பயக்காது. அப்படி தூங்குவதனாலே என்ன ஆகும்? கொழுப்பு சத்து உடலிலே கூடும். குருதியில் கொழுப்பு சத்து கூடுவதனாலே இரத்த அழுத்தம் கூடும். இரத்த அழுத்தம் கூடுவதனாலே இருதய நோய்கள் வரும். இன்னும் பல்வேறு விதமான நோய்களுக்கு நாம் ஆளாவோம். உடல் பருமனும் உண்டாகும். இப்போ பகல்லே உறங்கக்கூடாது. இதை சித்தர்கள் இந்த நெறியத்தான் சொல்லுகிறார்கள். உண்பதிரு பொழுதொழிய இரண்டு பொழுது, உண்பதிரு பொழுதொழிய மூன்று பொழுதுண்ணோ, உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோ, உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோ.
பகலில் தூங்கக்கூடாது. பகலில் சிறிது நேரம், ஒரு கால் நாழிகை அல்லது 15 வினாடியை மிகாமல் அப்படி மதிய உணவுக்கு பிறகு அயர்ந்து எழலாம். இது ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும். இதைத்தான் சித்தர்களும் அறிவியலும் சொல்லி இருக்கிறது. பின்பற்றுவோம், நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
என் அன்பார்ந்த மக்களே, டாக்டர் சொல்லியிருந்த பல விஷயங்களில் நிறைய உண்மைகள் புதஞ்சிருக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். இதில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, வாழ்க்கையில் அப்ளை பண்ணுவோம் பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.